காற்றை கையில் பிடித்து பழகியவர். காற்றை கையில்னா நம்மால் பார்த்தியா பிடிச்சிட்டேன் அப்படின்றதெல்லாம் நம்ம பொருளாக எடுத்துக்க முடியாது. காற்றை கையில் பிடிக்கிறது, காற்றை பிடித்து காற்றை பழகி காற்றினுடைய திசை அறிந்து கடல் கடந்து போயிருக்காங்க. காற்றை கட்டுப்படுத்த கத்திருக்காங்க. காற்றையும் கையில் பிடித்து பழகியவர் கல்லையும் கூழ் போல் கரைத்து குடிப்பவர். கல்லையும் கூழ் போல் கரைத்து குடிப்பவர் அப்படின்னா அந்த அளவுக்கு உடல் வலிமை, மன வலிமை, எதையும் தாங்கக்கூடிய அந்த திறம், அந்த சக்தி தமிழர்களுக்கு இருந்திருக்கு. உடல் வலிமையும் மன வலிமையும் பற்றி சொல்லக்கூடிய வார்த்தை தான் அது. ஆற்றையும் வளைத்தனை கட்டி பாய்ச்சியர். சோழனுடைய பெருமை, கரிகாலனுடைய பெருமை தெரியாதவங்க யாரையும் இருக்க முடியாது. கல்லணைகள் கட்டவங்களுடைய பெருமை, அருமை பெருமைகளை சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய முல்லை பெரியாறுல நமக்கு தண்ணி தர மாட்டான்றான். ஆமாம், அதை மடக்கி வச்சிருக்கான். அந்த வெளிக்கதிர் மண்டலம் அளந்தவர். பூமியில் தரையில் இருந்துகிட்டே 2000 3000 வருஷங்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எந்த தொழில்நுட்ப கருவிகளும் இல்லாதப்ப வானத்தில் இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய கோள்களை பற்றிய குறிப்பு, இந்த உலகம் எப்படி உருவாச்சு, இந்த மாதிரியான செய்திகளெல்லாம் தமிழர்கள் முன்னாடியே சொல்லியிருக்காங்க. 10ஆம் வகுப்பு பரிபாடல் புத்தகத்தில் இந்த மாதிரியான செய்திகள்லாம் வந்திருக்கு. தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. மட்டும் இல்லாத வானத்தில் இருக்கக்கூடிய அந்த புழுகு மூட்டை கூற்றுகள்லாம் இருக்குது பற்றிய அந்த பொய்யான கூற்றுகள், அந்த கூற்றையும் எதிர்த்தவர்கள் கொள்கை வளர்த்தவர். என்ன மாதிரியான கொள்கை? யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த மாதிரியான கொள்கை வளர்த்தவங்க நாங்கள் தான். கூறுதல் அறத்தையும் உயிரையும் உணர்ந்தவர். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மற்ற மாநில தேசத்தில் இருக்கக்கூடிய மொத்த பேரும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மதத்தை தான் பரப்புவாங்க. ஆனால் தமிழர்கள் மட்டும்தான் அறத்தை போதிச்சாங்க. அறம்.